JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிபதி இளஞ்செழியனுக்கு யாழ் மேல் நீதிமன்றம் அழைப்பாணை. சுவிஸ் வாழ் தமிழ் சிறுமியொருவரை துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய குற்றச்சாட்டில் பிரான்சில் ஒருவர் கைது. கனடாவில் அமைக்கப்படும் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி தொடர்பில் விசாரணை. ஃபேஸ்புக் விளம்பரங்களில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி சிறுமிகளை ஏமாற்றும் கும்பல் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை. தியத்தலாவை டிஜே இரவிற்கும் இராணுவத்தினருக்கும் தொடர்பில்லை என அறிவிப்பு. செய்திகள் தொடர்கின்றன. இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலைகள் மற்றும் போராட்டங்களின் போது பல அரசியல் தலைவர்களும் சில அமைப்புகளின் தலைவர்களும் கொல்லப்பட்டதை நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன நினைவுபடுத்தியுள்ளார். மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் சரத் பொன்சேகா போன்றவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பியதாகவும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் போன்றவர்கள் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். நாட்டின் அனைத்து அரசியல் கட்சிகளும் முக்கியமானவையே. அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படும் பட்சத்திலேயே பலமிக்க ஒரு நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அதனாலேயே ஒன்றிணைந்து செயற்பட வருமாறு ஜனாதிபதி வலியுறுத்துகின்றார். வீழ்ச்சியடைந்த நாட்டை பதவியேற்ற சிறு காலத்துக்குள்ளேயே இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவரை பொறுத்தவரை வெளிவிவகார ஆலோசகர்கள் மற்றும் நிதியமைச்சுக்கான ஆலோசகர்கள் தேவையில்லை. பொருளாதார வேலைத்திட்டங்கள் தொடர்பான பரிந்துரைகளுக்கும் ஆலோசகர்கள் தேவையில்லை. ஏனெனில் இவை அனைத்தையும் தனியொரு நபராக செய்யக்கூடியவர் ஜனாதிபதி. இந்நாட்டில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலைகள் மற்றும் போராட்டங்களின் போது பல அரசியல் தலைவர்களும் சில அமைப்புகளின் தலைவர்களும் கொல்லப்பட்டனர். மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் சரத் பொன்சேகா போன்றவர்கள் தெய்வாதீனமாக உயிர் தப்பினர். எனினும் விஜயகுமாரதுங்க, வேலுப்பிள்ளை பிரபாகரன் போன்றவர்கள் கொல்லப்பட்டனர். இவ்வாறான சம்பவங்களினால் இனங்களுக்கிடையில், மதங்களுக்கிடையில் விரிசல் ஏற்பட்டது. இந்நாட்டில் பல காட்டிக் கொடுப்பு சம்பவங்களும் இடம்பெற்றன. இவை அனைத்தும் தவிர்க்கப்பட்டு அனைவரும் ஒன்றிணையும் பட்சத்திலேயே வளமான ஒரு நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என குறிப்பிட்டுள்ளார். தியத்தலாவை நரியாகந்தை ஓட்டப்பந்தய திடலில் இடம்பெற்ற விபத்தின் பின்னர் டிஜே இரவிக்கும் இராணுவத்தினருக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என இலங்கை இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. டிஜே இரவு விபத்து தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் தமது அதிருப்தியை வெளியிட்டு வரும் நிலையில் இராணுவத்தினர் இத்தகவலை வெளியிட்டுள்ளனர். இலங்கை இராணுவ தலைமையகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இவ்வறிக்கையில் பண்டாரவளையில் உள்ள விடுதி ஒன்றினால் ஃபாக்ஸ்கில் ஜேர்னி என்னும் டிஜே இரவு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஃபாக்ஸ்கில் சூப்பர் கிராஸ் கார் பந்தயத்தை காண வரும் பார்வையாளர்களை குறிவைத்து ஃபாக்ஸ்கில் ஜேர்னி டிஜே நைட் ஏற்பாடு செய்யப்பட்டது. முழு இராணுவமும் அதிர்ச்சியடைந்திருந்த போது இராணுவத்தினரோ அல்லது இலங்கை ஆட்டோமொபைல் விளையாட்டு சங்கத்தினரின் ஆதரவின்றி முழு ஃபாக்ஸ்கில் ஜேர்னி டிஜே இரவு ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் இராணுவம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் ஐந்தாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நினைவேந்தல் நடைபெறும் போது ஏப்ரல் 21ஆம் தேதி ஃபாக்ஸ்கில் சூப்பர் கிராஸ் கார் பந்தயத்தை ஏற்பாடு செய்தமை தற்செயலானது எனவும் இலங்கை இராணுவம் அறிவித்துள்ளது. மோட்டார் பந்தயத்தை நடத்துவதற்கு பந்தய அமைப்பாளர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திகதி தொடர்பில் தற்போது சமூக வலைதளவாசிகள் பலரும் தமது விசனங்களை வெளியிட்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கெக்ராவை தேர்தல் தொகுதியின் அமைப்பாளர் MG Weerasena Gamage இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் H நந்தசேனவின் மறைவினால் வெற்றிடமான பதவிக்கு வீரசேன சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கெக்ராவை தேர்தல் தொகுதியின் அமைப்பாளர் MG Weerasena Gamage இன்று முதல் நாடாளுமன்றத்தின் புதிய உறுப்பினராக செயற்படவுள்ளார். 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சி அனுராதபுரம் மாவட்டத்தில் 7 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டிருந்தது. இந்நிலையில் குறித்த தேர்தலில் 53,618 விருப்பு வாக்குகளை பெற்று 6வது இடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இருந்த H Nandasena அண்மையில் திடீரென உயிரிழந்திருந்தார். 2020 தேர்தலில் 38,242 விருப்பு வாக்குகளை பெற்று பொதுஜன பெரமுன கட்சியின் பட்டியலில் 9வது இடத்தில் இருந்த வீரசேன கமகே புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவித்துள்ளது. கொழும்பில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக 13 வயது சிறுமிகளை ஏமாற்றும் கும்பல் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கண்டி வத்தேகம பகுதியைச் சேர்ந்த 16 வயதான சிறுமிக்கு சலூனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி கொழும்பில் தகாத தொழிலில் ஈடுபடுத்தியமை தொடர்பிலான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. பேஸ்புக்கில் பார்த்த விளம்பரத்தின் அடிப்படையில் குறித்த சிறுமி கொழும்பில் வேலை செய்வதற்காக சென்றுள்ளார். இதன்படி இரத்தினபுரியைச் சேர்ந்த ஒருவர் தன்னை தொடர்பு கொண்டு சலூனில் வேலை உள்ளதாக கூறியதாகவும் கொழும்பிற்கு வருமாறு அழைப்பு விடுத்ததாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமி தெரிவித்துள்ளார். பின்னர் இச்சிறுமியை சந்தித்த அந்நபர் தலவத்துகுட பிரதேசத்தில் அமைந்துள்ள மசாஜ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இதனிடையே இவ்விடயம் தொடர்பில் மசாஜ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற உரிமையாளரின் காதலி என கூறப்படும் 23 வயதுடைய யுவதி மற்றும் மசாஜ் மையம் இயங்கும் கட்டிடத்தின் உரிமையாளர் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் நுகேகொட நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக கலுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள கிரீ ரயில் பகுதியில் 43 வயதான தமிழ் வர்த்தகர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வர்த்தகர் சுவிஸிலிருந்து தனது வீட்டிற்கு வந்து தங்கியிருந்த 13 வயதான சிறுமியுடன் தவறாக நடந்து கொண்டதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியின் தாயார் மற்றும் சிறுமி ஆகியோர் போலீசில் முன்வைத்த முறைப்பாட்டிற்கமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். வர்த்தகரின் மகனின் 10வது பிறந்த நாளுக்காக சுவிட்சர்லாந்திலிருந்து வர்த்தகரின் அண்ணன், அண்ணி, அவர்களது 17 வயதான மகனும் சகோதரியின் 13 வயதான மகளும் குறித்த வர்த்தகரின் வீட்டில் வந்து தங்கியுள்ளனர். இதன்போது வர்த்தகரின் அண்ணன் பிறந்த நாள் முடிவடைந்து சுவிஸ் திரும்பியுள்ளார். அண்ணியும் மகனும் அண்ணியின் பெறாமகளும் பிரான்சில் 2 நாட்கள் தங்கியிருந்த போதே அண்ணியின் பெறாமகள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தகர் கைது செய்யப்பட்ட பின்னர் வர்த்தகரின் மனைவி வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள காணி ஒன்றுக்காக மனைவியின் தூண்டுதலில் கணவனின் சகோதரர் கணவருடன் பல தடவைகள் முரண்பட்டதாகவும் தனது கணவரின் சகோதரர் போதைக்கு அடிமையானவர் என்பதனால் பெற்றோர் தமையனுக்கு சொத்துக்களை கொடுக்க மறுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையிலேயே தனது மகனின் 10வது பிறந்த தினத்தை கொண்டாடுவது என்ற போர்வையில் தாம் அழைக்காமலேயே வீட்டிற்கு வந்து தங்கி தற்போது பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினால் சற்று முன்னர் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இன்று காலை மத்தளை விமான நிலையத்தினூடாக இலங்கையை வந்தடைந்தார். ஒருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டு அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பொதுமக்களிடம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் பிரம்டன் நகரில் இலங்கையின் தமிழ் இனப்படுகொலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நினைவுச் சின்னம் அமைப்பது தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கொழும்பில் உள்ள கனடிய உயர்ஸ்தானிகரை வரவழைத்துள்ளது. தமிழ் இனப்படுகொலை நினைவிடத்திற்கான இறுதி வடிவமைப்பு இவ்வாண்டின் ஆரம்பத்தில் பிரம்டன் நகரசபையினால் அங்கீகரிக்கப்பட்டது. இனப்படுகொலையில் உயிரிழந்த தமிழர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி யாழ் பல்கலைக்கழகத்தில் தகர்க்கப்பட்டதன் பின்னரே பிரம்டனில் நினைவுச் சின்னம் கட்டப்பட்டது. இந்நிலையில் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவுச் சின்னம் பற்றிய செய்தி இலங்கை அதிகாரிகளுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அடுத்து வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி இலங்கையின் தீவிர கவலையை தெரிவிக்க கொழும்பில் உள்ள ஒட்டாவாவின் தூதுவரை வரவழைத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது முன்மொழியப்பட்ட நினைவுச் சின்னம் குறித்து இலங்கை வெளியுறவு அமைச்சகம் தனது வலுவான கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களை நினைவு கூறும் வகையில் மே 18 அன்று தமிழ் இனப்படுகொலை நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள் பலர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இன்று இலங்கைக்கு விஜயம் செய்கின்றார். ஈரானிய உதவியில் கட்டப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் பலர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இவர்கள் ஈரான் ஜனாதிபதியின் வழித்தடத்தில் தமது அனைத்து பாதுகாப்பு சோதனைகளையும் நிகழ்வு மைதானத்தில் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு வருகின்றார். பின்னர் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதும் உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதிபதி இளஞ்செழியனுக்கு யாழ் மேல் நீதிமன்றம் வழக்கொன்றுக்கு சாட்சியம் அளிப்பதற்கான அழைப்பாணையை விடுத்துள்ளது. நல்லூர் சந்தையில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பிலேயே அவருக்கு இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை நீதிமன்றில் சாட்சியம் அளிப்பதற்கு முன்னிலையாகுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி நல்லூர் சந்தையில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது மெய் பாதுகாவலர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது நீதிபதி இளஞ்செழியனின் மெய்ப்பாதுகாவலர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சீனாவின் சர்வதேச திணைக்களத்தின் பிரதி அமைச்சர் சன் ஹயன் தலைமையிலான சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட குழுவொன்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை இன்று JVPயின் அலுவலகத்தில் வைத்து சந்தித்துள்ளது. தூதுக்குழுவில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச துறை தலைவர் லியூ யான்சாவோ மற்றும் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தின் அரசியல் ஆலோசகர் சென் ஷியாங் யுவான் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இதன்போது இலங்கையில் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் தேர்தலுக்கான தமது கட்சியின் தயாரிப்பு மற்றும் நெருக்கடியான சூழ்நிலையில் இருந்து நாட்டை மீட்பதற்கு அரசியல் ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பில் இதன்போது தூதுக்குழுவிற்கு எடுத்துரைத்துள்ளனர். இக்கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விஜித ஹேரத், ஹரிணி அமரசூரிய மற்றும் உறுப்பினர்களான சுனில் ஹந்துன்னெத்தி, பேராசிரியர் அனில் ஜெயந்த ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன விலகுவதற்கு தயாராகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது நீதிமன்றத்தின் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து மைத்ரிபால சிறிசேன விலகவுள்ளார். இதன்படி கட்சியின் தலைவர் பதவியை விட்டு விலகும் அவர் கட்சியின் போஷகர் பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கட்சியில் கருத்து வேறுபாடுகள் நிலவி வரும் நிலையில் இரு பிரிவினரும் இரண்டு பதில் தலைவர்களின் பெயர்களை கூறி தேர்தல் ஆணையகத்திடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மலேசியாவில் லுமிட்டில் உள்ள ராயல் மலேசியன் நேவி தளத்தில் இன்று காலை 2 மலேசிய ஆயுதப்படை ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதியதில் 10 கடற்படை வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை RMN அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. இன்று காலை 9:32 மணியளவில் RMN லுமுச் தளத்தில் 90வது கடற்படை தின அணிவகுப்பு ஒத்திகையின் போது RMN கடல்சார் செயல்பாடு ஹெலிகாப்டர் மற்றும் ஒரு பினான்ஸ் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது என்பதை RMN உறுதிப்படுத்துகின்றது என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 7 RMN home குழு உறுப்பினர்கள் மற்றும் 3 RMN finance குழு உறுப்பினர்கள் அடங்கிய மொத்தம் 10 பணியாளர்கள் இருந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக உறுதி செய்யப்பட்டு அடையாளம் காணும் செயல்முறைகளுக்காக லுமெட் RMN அடிப்படை ராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து ஹெலிகாப்டர்களில் ஒன்று 7 பேருடன் ஓடு பாதையில் மோதியதாக நம்பப்படுகின்றது. மற்றையது பாதிக்கப்பட்ட மற்ற 3 பேருடன் அருகிலுள்ள நீச்சல் குளத்தில் மோதி விபத்துக்குள்ளதாக கூறப்படுகின்றது.